அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, அவர் பலியினில் கலந்திட, அவர் ஒளியினில் நடந்திட, சாட்சிகளாய் என்று வாழ்ந்திட இந்நாளிலே அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம். தேடியே தேவன் வருகிறார், தன்னையே நாளும் தருகிறார். தோள்களில் நம்மை தாங்குவார், துயரினில் அவர் தேற்றுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார், சுமைகளை சுகங்களாக மாற்றுவார், வளமுடன் வாழும் வழியை காட்டுவார். வாருங்கள் ஓருடலாய் இணைந்திடுவோம், வானக தந்தையை நாம் வணங்கிடுவோம். அழைக்கிறார் இயேசு ஆண்டவர், ஆவலாய் நாம் செல்லுவோம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயரால நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற திருப்பலியிலே ரமணன் ரேமன் இவருடைய தனசேகரன் இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி ரமணன் ரேமன் இவருடைய ஆன்மா இறைவனிலை பாற்றி அடையும்படிக்காக வேண்டியும், ஆலன் ராபின் ஆக்னஸ் வெரோனிகா ஹரோலி ஈஷா இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி, ஏஞ்சல் மேரி வசந்தி மரியலனன் இவருடைய ஆன்மா இறைவனிலை பாற்றி அடையும்படிக்காக வேண்டியும், சோஃபியா மார்டின் குடும்பத்தார் கருத்துப்படி ஆரோக்கிய மேரி அவருடைய உடல் சுகத்திற்காக வேண்டியும், லெட்வின் மேரி இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி யாரும் நினையா ஆன்மாக்கள் இறைவனிலை பாற்றி அடையும்படிக்காகவும், குழந்தை தெரசு ஆரோக்கிய லாரன்ஸ் இவருடைய குடும்பத்தார் கருத்துப்படி மகன் ஆசின் அவருடைய 12ஆம் வகுப்பு தேர்வில் நல்ல முறையிலே எழுதி நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற வேண்டும் என்கிற கருத்திற்காகவும், பாட்டிமா ஜெய கலையரசி அவருடைய கருத்துக்களுக்காகவும் உடல் உள்ள சுகத்திற்காக வேண்டியும், சோஃபி 10ஆம் வகுப்பு அரசு தேர்வு நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற நல்ல விதத்திலே தேர்வு எழுதும்படிக்காகவும், பங்கு மக்கள் ஒவ்வொருவருடைய நலன்கள் கருத்துக்கள் நிறைவேறும்படிக்காகவும் இந்த திருப்பலியிலே நாம் வேண்டி ஜெபித்து ஒப்புக் கொடுப்போம்.
திருப்பலி முன்னுரை. இன்று விபூதி புதன், அருளின் காலமாகிய தவக்காலத்தை தொடங்குகின்றோம். இறைவனுக்கும் உள்ள உறவு, எனக்கும் அயலாருக்கும் இடையில் உள்ள உறவு என்பவற்றை ஆய்ந்தறிந்து என் தந்தையாம் இறைவனை எனக்குள் வாழ வைக்கும் காலமாகும். உங்களது உள்ளங்களை தூய்மையாக்குங்கள் என்ற யோவேலின் அறைகூவலோடு ஒப்புரவாகுங்கள் என்ற பவுலின் வேண்டுகோளோடும் ஜெபம், தவம், தர்மம் வழியாக இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்வு வாழ அழைக்கும் இயேசுவின் குரலோடும் இன்றைய வாசகங்கள் அமைய பெற்றுள்ளன. மண்ணிலிருந்து உருவான நாம் மண்ணுக்கே திரும்பி செல்வோம் என்ற உணர்வை திருப்பலியின் போது குருவானவரால் நெற்றியில் இடப்படும் சாம்பல் எமக்கு உணர்த்துகின்றது. ஒருத்தல், ஜெபம், பகிர்ந்தளித்தல், அறநெறி செயல்கள் நாள்தோறும் செய்து மறு உரு பெறுவோம். இறைவனின் அருளும் இரக்கமும் மிகுதியான இத்தவக்கால
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, புனித நோன்புகளின் வழியாக கிறிஸ்தவ வாழ்வின் போராட்டத்தை தொடங்க எங்களுக்கு உதவியருளும். அதனால் ஆன்மீக தீமைகளுக்கு எதிராக நாங்கள் போரிட்டு தன்னடக்கத்தின் உதவியால் காக்கப்பட உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக.
முதல் வாசக முன்னுரை. ஆண்டவர் விரும்புவது உடை மாற்றமல்ல, உள்ள மாற்றமே. வெறும் வெளி அடையாளமாக மட்டும் இல்லாமல் உள்ளார்ந்த வாழ்வியல் மாற்றமாக இருக்க வேண்டும் என்று கூறி தவக்கால ஆசி பெற அழைக்கும் யோவேல் நூலிலிருந்து வாசிக்கப்படும் முதல் வாசகத்தை கேட்டு அதை வாழ்வாக்குவோம்.
முதல் வாசகம். நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொள்ளுங்கள். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனத்தை மாறி உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு முதியோரை கூடி வரச் செய்யுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும், மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக்காதீர் என சொல்வார்களாக. அவருடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 51. நாம் பாட வேண்டிய பதிலுரைப்பாடலின் பல்லவி: ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம், இரக்கமாயிரும்.
ஆண்டவரே ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம், இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம், இரக்கமாயிரும்.
கடவுளே, உம் பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உம் அளவற்ற இரக்கத்திற்கேற்ப தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவி அருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தி அருளும்.
ஆண்டவரே, இரக்கம், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்ந்தேன். என் பாவம் எப்போதும் நான் பாவம் செய்தேன். உன் பார்வையில் தீயது செய்தேன்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். ஆண்டவரே, இரக்கமாயிரும்.